தமிழ் கேட்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். இது உங்கள் Fast-track Bible. பைபிளை ரொம்பவும் சுலபமாக கதை போல் சொல்கிறதுங்க. இது சின்ன பிள்ளைங்களுக்கு அழகாக புரியும். ரொம்ப பிஸியாக இருக்க உங்களாலேயும் என்ஜாய் பண்ண முடியும்னா பார்த்துக்கோங்களேன். இன்றைக்கி நம்ம மார்க் 4வது அதிகாரத்துக்கு நேராக போக போகிறோம். ஸோ இந்த அதிகாரத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 பவர்ஃபுல்லான உவமைகள் இருக்குது. அப்புறம் ஒரு பெரிய அற்புதம் இருக்குது. அது இயேசு கிறிஸ்து யாருன்றதை தெளிவாக காமிக்கிற ஒரு அற்புதமாக இருக்குதுங்க. வாங்க, நேரத்தை கடத்தாமல் நம்ம டேரெக்டாக 4வது அதிகாரத்துக்குள்ளே போகிறோம். ஆரம்பமே பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து மீண்டும் ஒரு முறை கடற்கரை ஓரமாக இருக்காருங்க. பார்க்கும்போது அவரை சுற்றிலும் மிகப்பெரிய திரளான கூட்டம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இயேசு கிறிஸ்து படகுல இருந்துக்கிட்டே அந்த மக்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாருங்க. அவர் ஆரம்பிக்கும் போதே என்ன சொல்கிறாருன்னா, இந்த இடங்கள்ல ஊமையை சொல்லணும்னு நினைக்கிறார். ஊமைன்றது ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சின்ன ஒரு கதை, ஆனால் ரொம்ப ஆழமான கருத்துள்ள ஒரு கதையாக இருக்குதுங்க. அந்த டைமில் இயேசு கிறிஸ்து ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு விவசாயியும் அந்த விவசாயி விதைக்கிற விதைகளை பற்றியும் ஒரு கதையை சொல்கிறாருங்க. அப்போ பார்க்கும்போது விவசாயி வந்து தன்னுடைய விதைகளை தூவி விடும் போது பார்த்திங்கன்னா ஒரு சில விதைகள் பாதையில் விழுகுது. பாதையில் விழுகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பறவைகள் வருது, அது எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுது. அதே மாதிரி ஒரு சில விதைகள் ரெண்டாவது வகை என்னென்னா பாறை உள்ள இடங்கள்ல விழுகுது. அப்போ வந்து மணல் வந்து அந்த இடத்துல அதிகமாக இல்லாத காரணத்தினால அதுங்க வளர்ந்தாலும் சூடு வரும்போது வேர் இல்லாதனால கருகி போகுதுங்க. மூணாவது வகை பார்த்தீங்கன்னா முள்ளுகளுக்கு இடையில விழுகுது. அதுங்க வளருது, ஆனால் முள் வந்து அதை நசுக்கி போடுதுங்க. நாலாவது வகையான இது பார்த்தீங்கன்னா நல்ல மணலில் விழுகுதுங்க. அது ரொம்பவும் பவர்ஃபுல்லாக வளருது, நல்லாவும் வளருது, ரொம்ப செழிப்பாகவும் இருக்குதுங்க. அதே நேரத்தில் நல்ல கனி கொடுக்குறதையும் நம்ம பார்க்க முடியுது. 30 60 100 அது பார்த்திங்கன்னா கனி தருது. கொஞ்ச நேரம் கழித்து எல்லா மக்களும் ஓரளவுக்கு போனதுக்கப்புறம் இயேசுடைய சீசர்கள் வந்து அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இதை பற்றி அர்த்தத்தை எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ இயேசு அழகாக சொல்கிறாரு, இந்த விதை தான் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை. அதே மாதிரி அது எந்தெந்த இடத்துல விழுகுதுன்றதை பார்த்தீங்கன்னா அந்த வகையான மக்களுடைய இருதயங்க அப்படின்னு சொல்லி இயேசு சொல்கிறாரு. மொதல் விஷயம் எது வழியில் விழுகுதோ அதுதான் வந்து எப்படி பறவைகளால் கொத்தி கொள்ள போகுதோ அந்த மாதிரி தான் நம்ம இருதயத்தில் விழுகிற ஒரு சில கர்த்தருடைய வார்த்தை பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பிசாசு வந்து உடனே எடுத்துகிட்டு போயிடுவான். கேட்டால் அடுத்த செகண்டு சண்டே மெசேஜ் கேட்ட உடனே திங்கக்கிழமையே நம்ம எதுவுமே இல்லாமல் போயிருங்க. அடுத்த வகை பார்த்தீங்கன்னா பாறை உள்ள இடத்துல விழுகிறது. என்னதான் அதை கேட்டாலும் சரி, அதில் மணல் இல்லாதனால ஆழமாகவே இறங்காதுங்க. கண்டிப்பாக அது சூடு வரும்போதும் பிரச்சனை வரும்போதும் அது கருகி தான் போக போகுது. மூணாவது வகையான இடம் எப்படி பார்த்துறதுன்னு பார்த்தீங்கன்னா முள்ளுள்ள இடங்க. என்னதான் விதை வளர்ந்தாலும் சரி, சுற்றி இருக்கிற பிரச்சனைகளும் சரி, பணங்களும் சரி, ஆசைகளும் சரி, அந்த விதையை வந்து அந்த செடியை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுங்க. நாலாவது தான் நல்ல மணலில் விழுகிறது. அதுதான் பார்த்தீங்கன்னா எவன் ஒருத்தன் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு கனிதரானோ அதுதாங்க நல்ல இருதயம். இதை சொன்னதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து இன்னொரு கதையை சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, யாருமே பார்த்தீங்கன்னா விளக்கை கொளுத்தி அதை வந்து மரக்கட்டையில் போட்டு மூடி வைக்க மாட்டாங்க, கட்டிலுக்கடியில் வைக்க மாட்டாங்க. அதை எங்கே வைப்பாங்கன்னா விளக்கு தண்டின் மேலே தான் வைப்பாங்க. அப்படின்னா தான் அந்த வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அது வெளிச்சத்தை கொடுக்கும். அதே மாதிரி இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, கர்த்தருடைய உண்மையுள்ள வார்த்தையும் அது போல தான், என்றைக்கும் மறைஞ்சிருக்காது. அதாவது அந்த உண்மை வந்து எவனுக்கு காது இருக்குதோ அவங்க நல்லா கேட்டு தெரிஞ்சுக்குவாங்கன்ற மாதிரி சொல்கிறாருங்க. மூணாவது விஷயம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதை வந்து வளர்றதை பற்றி சொல்கிறாருங்க. யோசிச்சு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து எவ்வளோ அழகாக சொல்கிறாருன்னா, ஒரு விவசாயி வந்து தன்னுடைய விதைக்கு போட்டுட்டு தன்னுடைய தினமும் செய்கிற எல்லா வேலைக்கும் செய்ய ஆரம்பிச்சார். நைட்டு படுத்து தூங்குவார், காலையில் எந்திரிப்பார். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இவர் எதுவுமே பண்ணலனாலும் அந்த விதை வளர ஆரம்பிக்குங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்து முடிச்சதுக்கப்புறம் ஏன் அந்த விவசாயிக்கு ஒன்றுமே புரியாது, இது எப்படி நடக்குது, எப்படி இந்த வளர்ச்சி அப்படின்றத ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியாது. ஆனாலும் எப்படி அந்த பயிர் வந்து அறுவடைக்கு தயாராகுமோ அந்த டைமில் அதை அறுவடை செய்வாங்க. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து நாலாவது உவமையை சொல்கிறாரு, கர்த்தருடைய ராஜ்யன்றது கடுகுடைய விதையை போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கடுகை பற்றி யோசிச்சு பார்த்தா கடுகு இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு விதையாக இருந்தாலும் அதை வந்து நம்ம முளைக்க வைக்கும் போது அது பெரிய ஒரு மரமாக வருதுங்க. அதுவும் இல்லாமல் கிளைகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். எந்த அளவுக்குன்னா பறவைங்க வந்து அங்கே ரெஸ்ட் எடுக்கலாம், பறவைங்க அங்கே கூடே கட்டுமா. கர்த்தருடைய ராஜ்யமும் அது போல தான். ரொம்ப சின்னத விஷயம் மாதிரி தெரிஞ்சாலும் அது ரொம்ப ரொம்ப பெருசும் ரொம்ப ரொம்ப வளர்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. அப்புறம் இது எல்லாத்தையும் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் சாயங்காலம் ஆயிடுது. இந்த நாலு உவமையை சொல்லி முடிச்ச உடனே இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களை பார்த்து சொல்கிறாரு, வாங்க நம்ம இந்த நதிக்கு அந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு பயணத்தில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் எல்லாத்தையும் விட்டுட்டு இவங்கெல்லாம் படகுல ஏறி இயேசு கிறிஸ்துவும் சீசர்கள் எல்லாரும் அந்த அக்கறைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான புயல் ஆரம்பிக்குதுங்க. ரொம்ப வேகமாக காற்றடிக்க ஆரம்பிக்குது, படகை மோத ஆரம்பிக்குது. என் படகை மூழ்கிற நிலைமைக்கு போகுது. இயேசு கிறிஸ்துவனுடைய சீசர்கள்லாம் ரொம்ப பயந்து போயிடுறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவை தேடுறாங்க, எங்கே இருக்காருன்னு நினைக்கிறீங்க? இயேசு கிறிஸ்து நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காரு படகுல பின்னாடி. உடனே எல்லாரும் போய் பயந்து இயேசு கிறிஸ்துவ எழுப்புறாங்க, ஐயா போதகரே, நாங்கெல்லாம் மூழ்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு கவலையே இல்லையா அப்படின்னு. இயேசு கிறிஸ்து அசால்ட்டாக எந்திரிச்சு இந்த காற்றையும் புயலையும் பார்த்து ஒன்று சொல்கிறாரு, அமைதலாயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. உடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் அமைதலாயிருது. உடனே கடல் புயல் எல்லாம் அமைதியான உடனே இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களை பார்த்து சொல்கிறாரு, ஏன் பயப்படுறீங்க, உங்களுக்கு விசுவாசம் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் அவங்களாம் ஒரே ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க, யார் யா அவரு, கடலுக்கும் காற்றும் கடலும் கூட இவருக்கு கீழ்ப்படியுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு ஒன்று தெரிஞ்சுங்க, எங்கே பயம் இருக்கோ அங்கே விசுவாசம் இருக்கிறது இல்லை. சூழ்நிலையை பார்த்து நம்ம பயந்தோன்னா கர்த்தரை விட்டு திரும்புறோம்னு அர்த்தங்க. யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல அவங்க பயந்த உடனே இயேசு கிறிஸ்து கேட்குறாரு, ஏன் பயப்படுறீங்க, உங்களுக்கு விசுவாசம் இல்லையான்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ என்ன அர்த்தம்? உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் கண்டிப்பாக பயம் இருக்காது, உங்களுக்கு விசுவாசம் இல்லைன்னா கண்டிப்பாக பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி இருக்குதுங்க. ஸோ கர்த்தர் மேலே நம்பிக்கை வைங்க. நாலாவது அதிகாரம் நமக்கு இந்த விஷயத்தெல்லாம் ஞாபகப்படுத்து.
கர்த்தருடைய வார்த்தைன்றது விதை போல கரெக்டான இருதயத்தில் விழுந்து கரெக்டான முறையில் அது வளரணுங்க. அதே மாதிரி விசுவாசன்றது விளக்கு போல அது வந்து நல்லா எரியணும், மறைஞ்சிருக்கக்கூடாது. அதுபோல் கர்த்தர் சொல்கிறாரு, என்னதான் கர்த்தருடைய வேலையெல்லாம் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு கடுகுனிய விதையை போல் அது வளரும் போது ரொம்ப பயங்கரமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. நாலாவதாக இயேசு சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்துக்கு என்ன சும்மா நோய் மேலேயும் பேய்கள் மேலேயும் மட்டும் அதிகாரம் இல்லை, இயற்கை மேலேயே அதிகாரம் இருக்குன்றதை அழகாக ப்ரூவ் பண்ணுறாருங்க. இது போல் என் ஆண்டவரால் கடலில் வர்ற அந்த புயலை வந்து தடுத்து நிறுத்த முடிஞ்சுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் வர்ற புயலையும் தடுத்து நிறுத்த முடியுங்க. இது உங்கள் Fast-track Bible கிளியராகவும் சுலபமாகவும் வாழ்க்கையை மாற்றுற விஷயமாகவும் இருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ தொடர்ந்து காத்திருங்க, அடுத்த சாப்டரில் உங்கள் ஒவ்வொருத்தரையும் சந்திக்கலாம். ஸோ thank you. இது உங்கள் fast track Bible once more and நான் உங்கள் பெஞ்சி. Thank you.